கரெக்டா மூவ் பண்ணி வச்சுக்க வண்டி ஓட்டி தோட்ட தெரியுங்களா?
நடைபெறுகிற நடுமாட்டு பதினோரு
எத்தனை பேர் வாட்ச் பண்ணுறாங்க தம்பி? எத்தனை பேர் வாட்ச் பண்ணாங்க பாரு. இதில் கண்ணுன்னு தெரியும்.
மொபைலில் மொபைலில் பாருங்க.
ம்,
மொபைலில் மொபைலில்
மாடை பூட்டிக்கிறீங்க சாரதிகள்.
நான் ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு.
அதே போல போய் பெரிய ரோட்ல
இல்லை பூட்டி ஏறி.
நீ ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு.
ஓட்டிக்கிறலாம், கவனமா வரணும். மாடை யாரும் பிடிக்க வேண்டாம்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு தம்பி.
அப்படியா?
ஆ, இந்த போய் ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு.
சாரதிகள் எல்லாருக்கும் கவனம்.
ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு.
மாடு யாரும் பிரிச்சுக்கிற வேண்டாம். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். வரிசையாக வந்துகிட்டே இருங்க.
ரேஸ் பண்ணிக்க, அப்படியே ரேஸ் பண்ணிக்கிட்டே இரு.
ஒரு ஒரு கிலோமீட்டர் மட்டும்.
ஆ,
எடுத்துக்கலாம்.
ஏ எம்எல்ஏ.
மனோஜ் ப்ரோ வரவா? நான் நடுவில் உட்காந்துக்கவா?
நடுவில் உட்காந்துக்கவா?
என்ன சொன்னார் அதில்?
அண்ணே ஜாட்டி அண்ணே
ம், அதுக்கு மேலே போனா ஆனால் இந்த ஓரத்தையும் பண்ணிக்கங்க.
பைக் அண்ணே முன்னாடி வந்துருங்க. வீடியோ தோற விழா கமிட்டி முன்னாடி வந்துருங்க. இடையூறு கொடுக்காதீங்க. பதினோரு வண்டி முன்னாடி வாங்க. நல்லா இங்க வந்துருங்க. நம்ம மைக் வண்டியை ஒட்டி வாங்க.
இடம் வெட்டிருக்கலாம்.
மாடு ரெடி ஆயிருச்சு, கவனமா.
ஐயா நீ ஸ்டார்ட் பண்ணுங்க வண்டி கேளு.
பதினோரு வண்டிகள்
ஆமாங்க, கொடி காட்ட போறாரு அவரு. அவர் கொடி அசைக்க போறாரு ஐயாவு.
சீட்டு வாங்கி வந்துக்கா டிரைவர் அண்ணே. லேசா உருட்டுங்க. கம் மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. போடு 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 போடு.
ஆடே போங்க. ஸ்லோ ஸ்லோ
பதினோரு வண்டிகள் போடு போட்டோம்.
ஸ்லோ ஸ்லோ, ரொம்ப போனா.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக வேல்வரை ஐந்து வெம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam K S S Sakthivel, Vella Nayakkampatti Visali, Seeman Pon Pethi Maruthupandiya Vallala Thevar. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். கார்போட்டம். நான்காவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள் அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha அவர்களுடைய மாள். கார்போர்டு. ஐந்தாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar அவர்களுடைய மாள். மொத்தம் பதினோரு வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி. தற்பொழுது இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்ப காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam K S S Sakthivel, Vella Nayakkampatti Visali Seeman போட்டும் பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்களுடைய மாட். சூர்யா கவனா பெரியவர் போ ஓட்டிக்கலாம், மாட்டை வரிசை கட்டி வச்சுவா. தற்பொழுது மூன்றாவதாக தற்போது இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய மாட். நான்காவதாக திணையாகுடி, ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம், ஆறாவதாக அரசநகரிப்பட்டினம் கலக்கமங்கலம். மொத்தம் பதினோரு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டிலே மொத்தம் பதினோரு வண்டிகள். போட்டு கார் போட்டானே, கார் குறைக்கவே வேண்டாம், சன்னமா போய்கிட்டே இருங்க. முதலாவதாக திருவாப்பாடி. நீங்க நல்ல முன்னாடி வந்துருங்க, விழா கமிட்டி பைக்கு முன்னாடி வந்துருங்க. ஏன்னா வீடியோ மாடு ஓட்டான்னு அவங்களுக்கு இடைஞ்சலா வீடியோ எடுக்க முடியாது. அதனால நல்லா நம்ம வண்டியை ஒட்டி வந்துருங்க. முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் சக்கமால்புரம் சோலை. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா போட்டுகாரு. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam K S S Sakthivel, Vella Nayakkampatti Visali Seeman, Thenpethi Maruthupandiya Vallala Thevar அவர்களுடைய மாட். மொத்தம் பதினோரு வண்டிகள். தற்போது ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் ஏ முகமது அவர்களுடைய மாட். ஆறாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. முப்பத்தி நான்கு வேக்கலா நண்பர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. ஏழாவதாக பொய்யார் நல்லூர் அதீப் முகமது, S P Pattanam S M M Rabi S R Co. மொத்தம் பதினோரு மாடுகள். பைக்கெல்லாம் போயிருங்க, போய் வளைவு மாடு ஓடிடுங்க முன்னாடி. மொத்தம் பதினோரு வண்டிகள். முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பிரபாபாரியார் பி எம் பெரியசாமி அவர்களுடைய இரண்டாவதாக வேலூர் ஐந்து ஒன்று காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. வேளங்குடி மனோருக்கு நினைவு கவனம் பிரேமண்ண
தள்ளி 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 நல்லா தள்ளி தள்ளி நின்று.
சலீம் பண்ண கவனமா வந்து திரும்பணும். பைய பைய பொறுமையா திரும்பணும்.
அப்படியே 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 அப்படியே. ஆ போ. அது ஒரு பேச்சுறானா அது அதுக்கு தான் அங்கிட்டு போ, அங்கிட்டு போயிடறான்னு சொன்னேன் தம்பி. அப்படியே போ, அப்படியே போட்டு, அப்படியே போ. இப்போ ஏறிக்கங்க, டக்குன்னு ஏறிங்க, டக்குன்னு ஏறிங்க. ஏறினே யோசிக்காதீங்க, யோசிக்கவே கூடாது. நான் அடுத்த மாட காருங்க. அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். ஏறு. அப்படியே போகணும், அப்படியே ஸ்லோவில் போங்க.
நல்லூர் ஹபீப் முகமது அவர்களுடைய மாள் நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள்.
அப்படியே
எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி எல்லாரும் முத்துக்கடாக்கு வந்துருங்க. மாபெரும் மாட்டு வண்டி இலங்கை பந்தயம் பதினேழு இருபத்தி ஏழு மீமிசல் வந்துடணும் எல்லாரும். கார்போர்ட் லேசா இந்த மாசம் பதினேழு முத்துக்கடா, இருபத்தி ஏழு மீமிசல், ரெண்டு பந்தயம் இருக்கு. இந்த ஊர்ல வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து ரெண்டு காளியம்மன்
அப்படியே போ, அப்படியே பைக்
எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர், சோலை அம்பலம் அவர்களுடைய மார்.
அப்படியே போட்டு உட்காரு.
திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்
அப்படியே அப்படியே அப்படியே.
S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam Manavanagari Kasinatha Thevar அவர்களுடைய மார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி, வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். ஐந்தாவதாக Poyyathanallur Habib Mohammed, S P Pattanam S M M Ravi S R N co. பதினோரு மாடுகள். எங்க பாப்போம்? எஸ் பி பட்டணமா வேல்வரையா, அரலிங்கமா நாட்டாணி சூர்யாவா, பச்சைத்துண்டு பாலாவா சிவாவா? மாடு கவனா சைடுல வர வீடு ஏறி வாங்க. மாடு பிடிக்கல ஏறி வந்து கார் போடும்னே. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து ஒன்று காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தரகருப்பர் சோலை அம்பலம். கார் போய்கிட்டே இருக்கட்டும், கார் போகட்டும், மாடு ஓட்டுறாரு. சூர்யாவா அரலிங்கமா, ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டாவதாக அண்ணே அண்ணே கொடி வந்துருச்சாங்க, திருப்பி மாட்டை வரிசை கட்டி போங்க அண்ணே, வளர்த்த மாதிரி.
ம், நீங்கள் திரும்பிங்க.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
ம் சரி, மெதுவாக இல்லை, அப்படியே போங்க, அப்படியே போங்க, ஒவ்வொன்றா அப்படியே போங்க, சைடு போங்க. அப்படியே அப்படியே போயிட்டே இருங்க டக்கு டக்கு. ஏன்னா எதிர் வழியில் அப்படியே காட்டிகிட்டே போயிட்டே இருங்க. போட்டு போட்டு ஏறிக்க டக்குனு. போயிருங்க போயிருங்க போயிருங்க, டக்குனு போயிருங்க, டக்குனு போயிருங்க. அண்ணா இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு நிமிஷம். அண்ணா எல்லாரும் தான் முக்கியம். போட்டோம் போட்டோம்.
நீ மாற முடியாது. போக மாட்டேன் போயிரு. யாருன்னா வீடியோ வண்டி தம்பி, வீடியோ வண்டி தள்ளிப்பா கொஞ்சம். அண்ணா கொஞ்சம் வீடியோ வண்டிக்கு வழி உண்டு அண்ணா. அண்ணா வீடியோ வண்டிக்கு வழி உண்டா கொஞ்சம். அண்ணா கொஞ்சம் வீடியோ வண்டிக்கு வழி உண்டா. அவ்வளோ. ஆ சரி, அப்படி அப்படியே போங்க. ஆ
வண்டி
அதனால தான் இவங்களை விட அப்போ போ, அப்போ போய் நேராக போயிரு, நேராக கரெக்ட். சரி வரும். ஆ போயிரு.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக S P Pattanam S M M Rafiq S R N S P M Salam மாணவ நகரி தேவர் அவர்களுடைய மாடு.
ஆ
இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய மாடு.
பார்த்துக்கிறப்பா.
போட்டு கார் போட்டோம் அண்ணே, போயிரு போயிரு, மாடு கூட வருது. அண்ணே வளைவுல திரும்பணும், கவனமா வாங்க.
அப்படியே
மாடு எல்லாம் குறைச்சு ஓட்டிக்கிறீங்க, வளைவு திரும்பணும், மரம் இருக்கு, கவனமா வாங்க, கவனமா வாங்க. சாரதிகள் மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற கவனமா வாங்க. முதலாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இது நின்று ஊராக மறிச்சு விடுங்கப்பா, மாடு வாங்கிட்டு போயிடாம.
ஏறு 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 ஏறு. இப்போ ஏறு டக்குன்னு அவன் போய் திரும்பி இல்லைங்களா?
கார்போ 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 மாடு போட கார்போ இழுத்து போ. அட மாடு வர ஏன் அப்படி பண்றியா?
இல்லையா?
போகிற மாதிரியே போங்க. அங்கிட்ட வந்து அங்கிட்ட திரும்பி பார்த்துக்கலாம்.
முதலாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar. Velvarai ஐந்து ரெண்டு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை பையன் மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை. நான்காவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Poyyatha Nallur Habeeb Mohammed அவர்களுடைய மாடு. போடு. மணநாடு ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattinam S M M Rafiq S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அறலிங்கம் பச்சத்துண்டு பாலா.
மாட்டுக்கு ஒத்த இருக்காதனால கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி ஓட்ட வேணாம்.
தற்பொழுது இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். நான்காவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Poyyatha Nallur Habeeb Mohammed. Mudamadu S P Pattanam Manava Nagari. இரண்டாவதாக வேல்வரை வேளங்குடி, மூன்றாவதாக கருப்பூர் வேல்வரை, நான்காவதாக எஸ் பி பட்டணம் பொய்யாத நல்லூர். முப்பதாயிரத்தி ஒண்ணு முப்பதாயிரத்தி ஒண்ணு அறுபது தாலி கொடுக்க போற ஐநூறு ரூபாய் தாலி அறுபது தாலி யாருக்குன்னு பார்ப்போம்.
வேணாம் வேணாம் வேணாம். இந்த வந்துருச்சு மாடு, இந்த வந்துருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அதனால தான் ரெண்டு இப்போ ரெண்டு பக்கத்து நிற்கிறோம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattinam S M M Rafiq S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar அவர்களுடைய மார்.
போன ஆக்கில் பின்னாடி நிற்கலாம். அப்படியே போங்க. அப்படியே போன ஆக்கில் இங்கிட்டு திரும்பிக்கலாம் வேண்டியதான்.
என்றவர்கள் அரலிங்கம் வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா ஓற்றமார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் இணைந்து போடுகார்.
வேணாம் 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 வேணாம், ஏற வேணாம், வேணாங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக போங்க, அப்படியே போங்க. ஏன்னா மாட்டில் ஒத்த இருக்காது, தெரியுதுல, சிக்கலாக இருக்காது. அப்படியே போங்க,
மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். நான்காவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Poyyatha Nallur Habeeb Mohammed. போடுங்கார். மாடு நிக்க கவனம் குறுக்க முடியாதுறாம.
இன்னும் கொஞ்சம் போங்க.
வடநாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம்.
பதினெட்டு இருபது வெட்டியான கொஞ்சம் கஷ்டம் ஓடுது.
மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆரி, வேல்வரை வீரமுத்து சேர்வை. நான்காவதாக எஸ் பி பட்டணம் புரியாத ஒன்று ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Manava Nagari Kasinatha Thevar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவைகள் அரலிங்கம் பட்டந்து பாலா. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம்.
ஏறி ஏறிக்க. ஆ ஏறி போய் பார்த்து கொஞ்சம் வழி போயிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
இருக்கிற இருக்கா
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக கருப்பூர், நான்காவதாக பொய்யாதநல்லூர் எஸ் பி பட்டணம். முதல்நாடு S P Pattanam S M M Rafiq S R N S P M Salam Manava Nagari Kasinatha Thevar.
ஏறிக்க, டக்குன்னு ஏறிக்க, டக்குன்னு ஏறிக்க, டக்குன்னு
இரண்டாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை
வரேன் வரேன்.
முதல்நாடு S M M Rafiq S R N co Manava Nagari Kasinatha Thevar. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம். மூன்றாவதாக கருப்பூர், நான்காவதாக பொய்யாதநல்லூர் எஸ் பி பட்டணம்.
அங்கிட்டு போய் ஓரத்தில் அங்கிட்டு போய் அதை பார்த்துக்குறோம், எடுத்துக்கிறோம்.
நிப்பாட்டுங்க அப்படி ஓரமா.
அண்ணா இங்கிட்ட தானே, இங்கிட்ட தானே, இங்கிட்ட இங்கிட்ட வந்துருங்க.